வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் மிதுன ராசி மக்கள் தங்களின் உடல்நிலை சார்ந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது, தியானம் செய்வது போன்ற சில பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள். இதனால் இந்த ராசி பெண்களின் ஆரோக்கியத்தில் சாதகமான நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். மேலும் மிதுன ராசி மக்கள் முடிந்தவரை வெளியில் உண்ணும் பழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் குடும்ப உறுப்பினர் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகையால் பலவிதமான சுவையான உணவுகளை வீட்டிலேயே தயாரிப்பதன் மூலம் நீங்கள் எந்த சமையல் மற்றும் அதன் சுவையையும் உங்களால் நன்கு அனுபவிக்க முடியும். ருசியின் தன்மை உங்களுக்கு வேறுபாடு அப்பொழுது புரிய வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் தங்களுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருப்பினும் உங்கள் செலவுகளை நீங்கள் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் மிதுன ராசி மக்கள் தங்களின் பணத்துடன் தொடர்புடைய எந்த முடிவையும் எக்காரணம் கொண்டும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் நண்பர்களும் உங்களுடன் தூண் போல் இருந்து உங்களுக்கு பக்கபலமாக நிற்பதை நீங்கள் காணுவீர்கள் இந்த வாரத்தில். இந்த வாரம் இது போன்ற பல சூழ்நிலைகள் பல உங்கள் முன் எழும். இந்த நேரம் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தகுந்த நேரத்தில் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவுகளின் ஆதரவை நீங்கள் தடையின்றி பெற்று மகிழ்வீர்கள். மிதுன ராசியை பொறுத்தவரை சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் பல சுப கிரகங்களுடைய தாக்கத்தால் உங்கள் விருப்ப சக்தி வலுவடையும் சூழல் இருக்கிறது. அதன் உதவியுடன் நீங்கள் உங்கள் தொழில்முறையில் புதிய சதா சாதனைகளை நீங்கள் செய்து நல்ல பலன்களை அறுவடை செய்ய முடியும்.
இந்த வார நேரத்தில் உங்களின் வாழ்க்கையில் இது போன்ற பல வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகிறது. இது உங்களின் நல்ல நேரத்தை பலப்படுத்தும் என்று நம்பலாம். இந்த வாரம் மிதுன ராசி மாணவர்களின் படிப்பில் மிகவும் சாதகமாக கிரகநிலைகள் அவர்களுக்கு இருக்கிறது. மற்றும் இதனால் உங்கள் பெற்றோர் உங்களின் படிப்பில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் பார்த்து பெருமைப்படுவார்கள். இதன் விளைவாக அவர்களிடமிருந்து உங்களுக்குரிய ஒரு பரிசாக ஒரு மடிக்கணினி அல்லது புத்தகத்தை பரிசாக பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் இது உங்களை அதிக செறிவுடனும் நேர்த்தியுடனும் படிக்க வைக்கும். நீங்கள் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள், மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள். முக்கியமாக பெருமாளை வணங்கி அவருடைய நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.